குடும்ப கட்டுப்பாடு மையம் இந்திரா காந்தி அம்மையார் இருக்கும்போது கொண்டு வந்தது.
ஆ
அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தது. அது அப்ப சனத்தொகை 30 கோடி இருந்துச்சு.
ஆ
இன்னைக்கு 142 கோடி இந்தியாவில் தன சனத்தொகை. ஏன் இன்னைக்கு வெல்ல உணவு கலாச்சாரம் பூரா சிக்கலா மாறிடுச்சு.
ஆ.
அத்தனையும் மாறுறதனுடைய விளைவு பிறப்பு சதவீதம் குறைஞ்சு போச்சு. நாளைய தலைமுறைக்கு நல்ல பொருள்களை இங்க வியாபாரம் பண்றவங்க எங்கிட்ட வித்தா சரி காசு வந்தா சரின்னு நினைக்கிறாங்க. வாங்கிட்டு போறவங்க ருசியா இருக்கா வயிறு நிறையுதான்னு பாக்குறாங்க, காசு குறைந்தா சரின்னு நினைக்கிறாங்க. உடலுக்கு ஆரோக்கியம் இருக்கான்னு யாருமே நினைக்கல. அதனுடைய விளைவுதான் இத்தனைக்கும் காரணம்.
காரணம் ஏன் சாமி? இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்ல, நான் பிரம்மச்சாரியா.
இப்போ நீங்கள் அந்த ஆஞ்சநேயர் மாதிரியா? பிரம்மச்சாரினா எப்படி பொம்பளை இது சுத்தமாக பிறக்கும் போதே மூணு இல்லை
இல்ல, எதுவுமே இல்லை எனக்கு. இல்ல, ஆசை இல்லைன்னா பிறக்கும் போது மூணு. என்னடா நீ கேட்கிற கேள்வி?
இல்லை
நான் எதுக்கு சொல்றேன்னா, மண்ணு ஒத்த நெல்லு போட்டா
பொண்ணு மண்ணு பொண்ணு பொருள் இந்த மூணு மேல மூணு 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 இல்லாம தான் பிறந்திருக்கீங்களான்னு கேட்டு ஆசை இல்லை.
மண் பெண் பொன் மூணு இல்லை, ஆசை இல்லை, இல்லை ஆசை இல்லாமல் அப்படி சேர்த்து சொல்லியா.
ஆ சரி.
நீங்க பாரு, இந்த பூமியில புங்க மரம், புளிய மரம், மாமரம், வேப்ப மரம், பலா மரம், எத்தனையோ மரங்கள் இருக்கு.
ஆ உணவு.
அத்தனைக்கும் தண்ணி தான் உணவு. ஆனா எல்லாம் மொத்தமா ஒவ்வொன்றும் ஒவ்வேறு சுவை, ஒவ்வேறு நிறம், ஒவ்வொரு தன்மை இருக்கு.
ஆமாம்மா நேரம். ஆ
ஆனா எல்லா மரத்தையும் விறகாக்கி நெருப்புல போட்டு எரிச்சாச்சுன்னா சாம்பல் ஒண்ணுதான்.
சாம்பல் ஒன்று
எந்த மரம் எந்த சாம்பல் கண்டுபிடிக்க முடியுமா?
முடியாது.
பூமியில எல்லாரும் மனுஷன் தான் சொல்றான்.
ஆ ஆ இல்லை இல்லை, செத்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் பேரும் போனோம்.
யாரு மனுஷனா வாழ்றோம்? இல்ல இல்ல. ஆனாலும் வள்ளுவர் சொல்றாரு, குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல்னார்.
ஆ
ஒருத்தர் ஊருக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருந்தவர் திடீர்னு இந்த ஊரை விட்டு நான் போறேன் காட்டு பக்கம்னாராம்.
சரி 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 சரி.
சொந்த பந்தமெல்லாம் கூப்பிட்டு, என்னடா அப்படி போறேங்கிற, இங்கேதான் இத்தனை தலைமுறையா இருந்திருக்கிறேன், உனக்கு அப்பா அம்மா தந்தை தாய் சொந்த பந்தம் மாமன் மச்சான் தாயை உள்ள எல்லாரும் இங்கே இருக்கிறான், நீ காட்டுக்கு போறேங்கிற, காட்டுக்கு போகாதடா, காட்டுல கொடிய விலங்குகள் இருக்கு, அங்கே பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்கு, கரடி இருக்கு, புலி இருக்கு, யானை இருக்கு, கொஞ்சம் கொன்று விடும், நீ அங்கிட்டு போகாதேன்னு சொல்ல. அவன் சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, காட்டுக்குள்ள இருக்கும்போது சிங்கம் வந்தா இந்த சிங்கம் வருதுன்னு பார்த்து தப்பிச்சு போயிருவேன், புலி வந்தா இந்த புலி வருதுன்னு பார்த்துக்கிட்டா தப்பிச்சிருவேன், யானை வந்தா யானையை பார்த்து தப்பிச்சிருவேன், அதெல்லாம் எனக்கு சரியா இருக்கு.
ஆ
ஆனா அந்த ஊருக்குள்ள எல்லாரும் மனுஷங்கிறேன், எப்ப சிங்கமா மாறுறேன், எப்ப புலியா மாறுறேன், எப்ப கரடியா மாறுறேன்னே தெரியல, அதனால எனக்கு அதுவே மேலுன்னு நானா.
கரடியா மாறிய கண்
மனிதனெல்லாம் தெரிந்து கொண்டான் வாழும் வகை இருந்தபோது மனிதனுக்கு வாழ தெரியவில்லை.
புரிந்து கொண்டான், மனிதனாக தெரியவில்லை.
இருக்கட்டும். அப்புறம் இல்லப்பா, இல்லையா, ஆசை இல்லை எனக்கு.
அப்போ உங்களுக்கு கல்யாணம் அது சுத்தமாகவே முன்னாடி எதுவும் கல்யாணம் பண்ணிடலாம்?
ஆமா, 52 மனைவி இருக்குல்ல ஒரு பிறவியில.
52. ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவீங்களா, ரெண்டு வீட்டுக்கா?
நினைச்ச மாத்திரத்துல எல்லார் வீட்லயும் இருப்பேன்.
மாத்திரை எதுவும் போட்டுக்குவீங்க?
போனா எடுவட்டவளை, இலக்கணம் தமிழுக்கு தாண்டா மாத்திரை தேவை, உடம்புக்கு மாத்திரதுன்னே வாழ வேண்டியதாகி போச்சு காலம்.
என்ன பண்ணுறது, போகாது.
எப்படி கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. அப்படிலாம் இல்லை, இல்லப்பா, இல்லைன்னா விடுற அதே கேட்டுக்கிட்டு அடிச்சு பல்ல உடச்சு போனா போதுன்னு பார்த்தா ரொம்ப போய் நினப்பு இல்லை.
இப்போ இந்த ஆசை பொம்பளை ஆசை இல்லையே. ஆடு ஏன் ஏன் இப்படி கடுப்பு, ஏன் இப்படி கடுப்புண்டாயே பேசுறீங்க? உங்களுக்கு அந்த நினைப்பு உண்டாகலை, ஏன் இப்படி வெறுப்புண்டாயே பேசுறீங்க?
சரி, நீ நல்லா தெரியல சொல்லிவிட்டேன். நமக்கு
இந்த கட்டையை வச்சு என்ன பண்றீங்க?
பாட்டு பாடுறேன், இசைக்கு தாளம் போடுறேன், ஆசை இல்லை.
ஆசை இல்லை, இதை வச்சுதான் அடிச்சுக்கிறீங்க,
டேய், என்ன நீ எதோட எதை சம்மந்தப்படுத்துற?
இந்த அடிச்சுக்கிறீங்கல்ல, அதனால கேட்குறேன்.
அப்படி பேசப்படாத.
இதை.